Shirdi Sai மானுட பிறவியில் வந்த தெய்வம். அவர் நம்ம ஜாதி மத பேதமின்றி தொழறாங்க எல்லாரும். நான் கூட சிவபக்தன். ஆனாலும் பாபா வந்து என் கனவுல வந்து எனக்கு ஒரு முக்கியமான பிரச்சனையை தீர்த்து கொடுத்தாரு. அதுலேருந்து நான் சாய் பக்தனாக மாறிட்டேன். எப்பொழுதும் ஏதாவது பிரச்சனைன்னா சாய் வேண்டிக்கிறேன். அது உடனடியாக செ நமக்கு செஞ்சு கொடுக்குறாரு. இப்போ கூட இந்த கோயிலுக்கு ஒரு பிரார்த்தனையோடு தான் வந்திருக்கிறேன். அதை பாபா எனக்கு சத்தியமாக செஞ்சு கொடுப்பாருன்னு நம்பிக்கையோடு வந்துக்கிட்டு இருக்கிறேன். இந்த பாண்டிச்சேரியில் இதை கட்டி ரொம்ப வருஷமாக ஆகுது. சாதாரண நிலைமையில கட்டின அந்த கோயில் இவ்வளோ இதாகி லட்சக்கணக்கான பக்தர்கள் இந்த கோயிலுக்கு வந்து போயிட்டுருக்குறாங்க. அதில் நானும் ஒரு பக்தன். எங்கள் ஃபேமிலிக்கு பாபா கிட்ட அட்டாச்மெண்ட்டுன்னு ஏற்பட்டு ஒரு பத்து வருஷமாக ரொம்ப சிறப்பான முறையில் எங்கள் ஃபேமிலி முன்னேறிட்டு வந்திருக்கு.
இந்த கோவிலுக்கு நான் வந்து கிட்ட பதினெட்டு வருஷத்துக்கு மேலே நான் வந்துட்டு இருக்கேன். எங்களோட தாரக மந்திரம் வந்து நம்பிக்கை, பொறுமை, இது ரெண்டும் தான். ஒரு டிவோட்டியாக தான் நான் இந்த கோவிலுக்கு நான் வந்தேன். அதுக்கப்புறம் வந்து நான் வாலண்டியராக இருந்தேன், கமிட்டி மெம்பராக இருந்தேன். இன்னைக்கு பிரசிடெண்ட்டாக நான் இருக்கேன். எங்களோட தாரக மந்திரம் எல்லாமே வந்து நம்பிக்கையும் பொறுமை, இது ரெண்டும் மட்டும்தான். பாபாவோட நாமங்களை நாங்கள் சொல்லும்போது எங்களுக்குள்ள வந்து ஒரு நிறைவு கிடைக்குது. இங்க வரும்போது எங்க நாங்க ஆத்மார்த்தமா சாமி கும்பிட்டுட்டு நாங்க போகும்போது எங்களுக்கு மன நிறைவோட போகும்போது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. வாரத்துல ஒரு நாள் வியாழக்கிழமை வந்து ஃபுல் டைம் நாங்க இங்க இருந்துட்டு போனாதான் எங்களுக்கு எனர்ஜி லெவலே கிடைக்கிற மாதிரி இருக்கு. அவரோட நாமத்தை நாங்க சொல்லிட்டு அவரே ஜெபிச்சுக்கிட்டு அன்னைக்கு வியாழக்கிழமை ஃபுல்லா நாங்க இங்க இருக்கும்போது எங்களுக்குள்ள ஒரு சந்தோஷம் கிடைக்குது. எப்போதும் இது வந்து எல்லாருக்கும் கிடைக்கணும். இங்க வந்து நாலு விதங்களாக நாங்க வந்து பாக்குறோம். ஒண்ணு வந்து trustee members, committee members, volunteers, devotees எல்லாருமே வந்து நாங்கள் பா சாமி கும்பிட்டுட்டு நாங்கள் போகும்போது சேவைகள் செஞ்சுட்டு எல்லாம் ஆத்மார்த்தமாக செஞ்சுட்டு இருக்கோம். ரெண்டாவது லெவல் வந்து என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னாக்கா, இங்கே வந்து கோவிலில் வந்து மூலஸ்தானம், அன்னதான ஹால், இது ரெண்டு யூனிட்டாக இருக்குது. இதை இல்லாமல் ஜிப்மரில் வந்து அன்னதானம் யூனிட் ஒன்று இருக்குது, அப்புறம் கோசாலை ஒன்று இருக்குது. எல்லாமே சிறப்பாக நடைபெற்றிருக்கு. இது இன்னும் தொடர்ந்து நடைபெறத்துக்கு பக்தர்களோட உதவிகளோடையும் பக்தர்களோட சேவைகளோடையும் நிறைவா வந்து எங்க மனசாத்மார்த்தமா நாங்க எல்லா வேலையும் நாங்க செஞ்சிட்டு இருக்கோம். இது இன்னும் தொடர்றதுக்கு எல்லாரோட உதவிகளும் எங்களுக்கு கரங்களும் இருக்கணும். பாபாவோட பிளெஸிங்ஸ் எப்போதுமே கிடைக்கணும்னு நான் வேண்டிக்கிறேன். ஜெய் சாய்ராம்.
இந்த சாய்பாபா கோயிலில் நான் வந்து கொஞ்ச காலமாக தான் நான் வந்துன்னு இருக்கேன். எனக்கு வந்து இந்த அவருடைய சக்தி எனக்கு தெரியாது ஏற்கனவே.
இங்கே வந்ததுக்கப்புறம் என்னுடைய பேரன் பேசாமல் இருந்தான். நான் வேண்டிக்கினேன், அவன் நல்லபடியாக பேசுகிறான். அதுக்காக நான் அவருக்கு கோடி நமஸ்காரம் சொல்லணும். இங்கே வந்தவங்க எல்லாருமே சாய்பாபாவை பற்றி நல்ல பேர் தான் சொல்கிறாங்க. அவருடைய சக்தியினால இவ்வளோ பேருக்கு, குழந்தை இல்லாதவங்களுக்கு, திருமணம் ஆகாதவங்களுக்கு எல்லாருக்குமே நல்லபடியாக நடக்குது. இவருடைய சக்தியை உணர்ந்தவங்க எல்லாரும் இங்கே கூட்டம் கூட்டமாக வியாழக்கிழமையானா இவ்வளோதான் கூட்டம் கிடையாது, அந்த அளவுக்கு வந்து இங்கே தரிசனம் பண்ணிட்டு இருந்து பூஜை முடித்து நல்லபடியாக சாப்பிட்டுட்டு திருப்தியாக போகிறாங்க. அந்த அளவுக்கு ஜனங்களும் சாய்பாபாவுக்கு என்னென்ன செய்யணுமோ எல்லாம் செய்கிறாங்க. இங்கே இருக்கிறவங்க தலைவர்கள், இந்த நிர்வாகிகள் எல்லாருமே நல்லபடியாக நடத்துகிறாங்க. எந்த குறையும் கிடையாது. சாய்பாபா எல்லாரையும் காப்பாற்றுவார். இந்த நாட்டையும் இந்த உலகத்தையும் சமாதானமாக வைத்திருக்க நான் கோடான கோடி நமஸ்காரம் பண்ணி வேண்டிக் கொள்கின்றேன்.
அன்பின் உருவே பாபா, அருளின் வடிவே பாபா, ஆரிரு ஆனாய் பாபா, அன்பும் ஆனாய் பாபா. ஈசனின் மைந்தா பாபா, ஈடிணை இல்லா பாபா, வருவாய் பாபா, உண்மை தெய்வமே பாபா. வரம் தரும் வேந்தே பாபா, வயலூர் அரசே பாபா, மெய்ஞான பொருளே பாபா, உண்மை பொருளே பாபா.
சரணம் சரணம் சீரடி சாயி சரணம் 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 சத்குரு சாயி சரணம் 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 சீரடி சாயி சரணம் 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 சத்குரு சாயி சரணம்.
தூய வடிவமே பாபா, தெவிட்டா இன்பமே பாபா, துன்பம் களைவாய் பாபா, இன்பம் தருவாய் பாபா.
சரணம் சரணம் சீரடி சாயி சரணம் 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 சத்குரு சாயி சரணம் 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 சீரடி சாயி சரணம் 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 சத்குரு சாயி சரணம்.
சிவனின் வடிவே பாபா, சிவனார் மகனே பாபா, சிறுமை அகற்றும் பாபா, பொறுமை சேர்க்கும் பாபா.
சரணம் சரணம் சீரடி சாயி சரணம் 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 சத்குரு சாயி சரணம் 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 சீரடி சாயி சரணம் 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 சத்குரு சாயி சரணம்.
ஒளியின் ஒளியே பாபா, ஓம்கார பொருளே பாபா, யோக நிலையே பாபா, தியாகச் சுடரே பாபா.
சரணம் சரணம் சீரடி சாயி சரணம் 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 சத்குரு சாயி சரணம் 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 சீரடி சாயி சரணம் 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 சத்குரு சாயி சரணம்.
குருவின் குருவே பாபா, அருவே உருவே பாபா, இருளே ஒளியே பாபா, அருளே பொருளே பாபா.
சரணம் சரணம் சீரடி சாயி சரணம் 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 சத்குரு சாயி சரணம் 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 சீரடி சாயி சரணம் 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 சத்குரு சாயி சரணம்.
சாந்த நிலையே பாபா, மெய்ஞான கடலே பாபா, சக்தியின் வடிவமும் பாபா, சரவண பொய்கையும் பாபா.
சரணம் சரணம் சீரடி சாயி சரணம் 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 சத்குரு சாயி சரணம் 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 சீரடி சாயி சரணம் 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 சத்குரு சாயி சரணம்.
தீராத நோய்தனை பாபா தீர்க்கும் மருந்தும் பாபா, ஆறாத வலியும் பாபா, ஆற்றும் ஒரு பாபா.
சரணம் சரணம் சீரடி சாயி சரணம் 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 சத்குரு சாயி சரணம் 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 சீரடி சாயி சரணம் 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 சத்குரு சாயி சரணம்.
வாதம் பித்தம் நோயும் வராமல் காத்திடு பாபா. வாடிடும் பக்தன் மனதின் வாட்டத்தை போக்கிடு பாபா.
சரணம் சரணம் சீரடி சாயி சரணம் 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 சத்குரு சாயி சரணம் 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 சீரடி சாயி சரணம் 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 சத்குரு சாயி சரணம்.
எளிமையின் வடிவே பாபா, எட்டா கனியே பாபா, எங்கும் நிறைந்தாய் பாபா, எதிலும் இருப்பாய் பாபா.
சரணம் சரணம் சீரடி சாயி சரணம் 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 சத்குரு சாயி சரணம் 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 சீரடி சாயி சரணம் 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 சத்குரு சாயி சரணம்.
பொங்கும் கடலும் பாபா, பொறுமையின் வடிவமும் பாபா, கங்கை யமுனை நதியை பாதத்தில் தந்தாய் பாபா.
சரணம் சரணம் சீரடி சாயி சரணம் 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 சத்குரு சாயி சரணம் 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 சீரடி சாயி சரணம் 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 சத்குரு சாயி சரணம்.
மங்களமூர்த்தியே பாபா, மரகதமூர்த்தியே பாபா, மாணிக்க ஒளியே பாபா, மகிமையின் வடிவே பாபா.
சரணம் சரணம் சீரடி சாயி சரணம் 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 சத்குரு சாயி சரணம் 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 சீரடி சாயி சரணம் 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 சத்குரு சாயி சரணம்.
அம்பிகை பால பாபா, அம்மையப்பனே பாபா, அடியார்க்கினியோய் பாபா, ஆண்டியின் வடிவே பாபா.
சரணம் சரணம் சீரடி சாயி சரணம் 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 சத்குரு சாயி சரணம் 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 சீரடி சாயி சரணம் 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 சத்குரு சாயி சரணம்.
தூயவர் தலைவா பாபா, துறவியின் தலைவா பாபா, நேரும் துன்பம் யாவும் துடைத்திட கை கொடு பாபா.
சரணம் சரணம் சீரடி சாயி சரணம் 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 சத்குரு சாயி சரணம் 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 சீரடி சாயி சரணம் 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 சத்குரு சாயி சரணம்.
வேம்பின் நிழலில் பாபா தியானம் புரிந்தாய் பாபா, ஞானம் பெற்றாய் பாபா, ஞாலம் காத்தாய் பாபா.
சரணம் சரணம் சீரடி சாயி சரணம் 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 சத்குரு சாயி சரணம் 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 சீரடி சாயி சரணம் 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 சத்குரு சாயி சரணம்.
பயணத்துணையும் பாபா, பாதையின் ஒளியும் பாபா, நேரும் துன்பம் யாவும் வராமல் காத்திடு பாபா.
சரணம் சரணம் சீரடி சாயி சரணம் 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 சத்குரு சாயி சரணம் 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 சீரடி சாயி சரணம் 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 சத்குரு சாயி சரணம் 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 சீரடி சாயி சரணம் சரணம். சரணம் சரணம் சீரடி சாயி சரணம் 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 சத்குரு சாயி சரணம் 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 சீரடி சாயி சரணம் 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 சத்குரு சாயி சரணம்.
அன்பின் உருவே பாபா, அருளின் வடிவே பாபா, ஆரிருவானாய் பாபா, அன்பும் ஆனாய் பாபா.
சரணம் சரணம் சீரடி சாயி சரணம் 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 சத்குரு சாயி சரணம் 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 சீரடி சாயி சரணம் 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 சத்குரு சாயி சரணம்.
ஈசனின் மைந்தா பாபா, ஈடிணை இல்லா பாபா, உருவாய் வருவாய் பாபா, உண்மை தெய்வமே பாபா.
சரணம் சரணம் சீரடி சாயி சரணம் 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 சத்குரு சாயி சரணம் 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 சீரடி சாயி சரணம் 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 சத்குரு சாயி சரணம்.
வரம் தரும் வேந்தே பாபா, வயலூர் அரசே பாபா, மெய்ஞான பொருளே பாபா, உண்மை பொருளே பாபா.
சரணம் சரணம் சீரடி சாயி சரணம் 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 சத்குரு சாயி சரணம் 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 சீரடி சாயி சரணம் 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 சத்குரு சாயி சரணம்.
தூய வடிவமே பாபா, தெவிட்டா இன்பமே பாபா, துன்பம் களைவாய் பாபா, இன்பம் தருவாய் பாபா.
சரணம் சரணம் சீரடி சாயி சரணம் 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 சத்குரு சாயி சரணம் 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 சீரடி சாயி சரணம் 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 சத்குரு சாயி சரணம்.
சிவனின் வடிவே பாபா, சிவனார் மகனே பாபா, சிறுமை அகற்றும் பாபா, பொறுமை சேர்க்கும் பாபா.
சரணம் சரணம் சீரடி சாயி சரணம் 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 சத்குரு சாயி சரணம் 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 சீரடி சாயி சரணம் சரணம் சரணம்.
ஒளியின் ஒளியே பாபா, ஓம்கார பொருளே பாபா, யோக நிலையே பாபா, தியாகச் சுடரே பாபா.
சரணம் சரணம் சீரடி சாயி சரணம் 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 சத்குரு சாயி சரணம் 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 சீரடி சாயி சரணம் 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 சத்குரு சாயி சரணம்.
குருவின் குருவே பாபா, அருவே உருவே பாபா, இருளே ஒளியே பாபா, அருளே பொருளே பாபா.
சரணம் சரணம் சீரடி சாயி சரணம் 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 சத்குரு சாயி சரணம் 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 சீரடி சாயி சரணம் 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 சத்குரு சாயி சரணம்.
சாந்த நிலையே பாபா, மெய்ஞான கடலே பாபா, சக்தியின் வடிவமும் பாபா, சரவண பொய்கையும் பாபா.
சரணம் சரணம் சீரடி சாயி சரணம் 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 சத்குரு சாயி சரணம் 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 சீரடி சாயி சரணம் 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 சத்குரு சாயி சரணம்.
தீராத நோய்தனை பாபா தீர்க்கும் மருந்தும் பாபா, ஆறாத வலியும் பாபா, ஆற்றும் ஒரு நொடி பாபா.
சரணம் சரணம் சீரடி சாயி சரணம் சரணம். சரணம்.